பேலியோ டயட்டோடைய அடிப்படையாக நாம் சொல்கிறது எழுபது பர்சன்ட் கொழுப்பு, ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் புரதம், அஞ்சு பர்சன்ட் காய்கறிகளிலிருந்து கிடைக்கிற கார்போஹைட்ரேட் போதும் அப்படின்றது தான். இப்போ எழுபது பர்சன்ட் கொழுப்பு, இந்த உணவு முறையில் கொழுப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அப்போது கொழுப்பு எவ்வளோ வேணால் சாப்பிட்லாமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி வரும். அதாவது ஐந்து கிராம் கார்போஹைட்ரேட் சொல்கிறோம், அதாவது ஒரு நாளைக்கு நாற்பது கிராம்குள்ளார வச்சுக்கோங்க கார்பன் சொல்கிறோம். புரதம் என்ன சொல்கிறோம்? ஒரு கிலோ வெயிட்டுக்கு ஒரு கிராம்லேருந்து ஒன்றரை கிராம். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஒரு கிலோ வெயிட்டுக்கு ஒரு கிராம் புரதம் போதும். நல்ல பாடியில் எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, பாடி பில்டராக இருக்கிறவங்க, ரன்னிங் போகிறவங்க, மாரத்தான் போகிறவங்களுக்கு ஒன்றரை கிராம் வரைக்கும் கூட போகலாம், அதில் தவறு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் கொழுப்புக்கு ஏதாவது அளவு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் இருக்குது. அது நிறைய பேர் அதை வந்து யோசிக்கிறதே இல்லை. கொழுப்புக்கு என்ன மாதிரி அளவு இருக்குது அப்படின்னா, நார்மலான எடையில ஒருத்தர் இருக்கார், ஐடியல் வெயிட் தான் இருக்கார். ஆனால் அவர் வேறு சில ஆரோக்கிய பிரச்சனைகளுக்காக, உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னா அவர் செய்ய வேண்டியது அவருடைய உடல் எடை ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிராம் கொழுப்பு சாப்பிடணும். ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிராம்ன்ற கணக்கில் அவர் கொழுப்பு சாப்பிட்றது ஐடியலாக இருக்கும். அதற்கு மேலே சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு கம்மியாக சாப்பிடக்கூடாது. அதுக்கு கம்மியாக சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? பாடி புரோட்டீனை சுகராக கன்வெர்ட் பண்ணி எரிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிராம் கொழுப்பு அப்படின்ற முறையில் சாப்பிட்டா மட்டும்தான் அவர் உடம்பு கொழுப்புல எரிய ஆரம்பித்து கீட்டோசிஸ்ன்ற ஸ்டேட்டில் எனர்ஜி கொடுக்க ஆரம்பிக்கும். இது ஒரு நிலை. ஒருத்தர் ரொம்ப குண்டா இருக்கார், ஒபீஸாக இருக்கார், ஒபிசிட்டி அளவுக்கு அதிகமாக இருக்கு, அவருக்கு இந்த கணக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொருந்தாது. ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிராம் கொழுப்புன்னு சொல்கிறோம். ஒருத்தர் நூறு கிலோ இருக்கார், அப்போ அவருக்கு ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது கிராம் கொழுப்பு சாப்பிட வேண்டிய கட்டாயம் வருது. அப்படி சாப்பிடலாமான்னா அப்படி சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன பண்ணணும்னா, அதாவது ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிராமுக்கு பதிலாக அந்த ஒன்றரை கிராம்ல முப்பது பர்சன்ட் கழிச்சிட்டு ஒரு கிலோவுக்கு ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு கிராம், அதாவது நூறு கிலோ வெயிட்ல இருக்கிற ஒருத்தர் நூற்றி ஐந்து கிராம் கொழுப்பு எடுத்தாலே போதும். அவர் டெபிசிட் கொடுக்குற கொழுப்பை அவர் உடம்பு என்ன பண்ணும், ஏற்கனவே உடம்புல சேர்த்து வச்சிருக்கிற கொழுப்புல இருந்து எடுத்து எரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து எரிய ஆரம்பிக்க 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 அவர் வந்து ஒரு ஐடியல் எடைக்கு வந்துடுவார். அந்த ஐடியல் எடை, அதாவது அவருக்கு தேவையான நார்மலான உடல் எடை வந்ததுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணலாம், ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிராம் கொழுப்பு அப்படின்ற அளவுல சாப்பிடலாம். ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிராம் கொழுப்பு, ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம்லேருந்து ஒன்றரை கிராம் புரதம், ஒட்டுமொத்தமாக ஒரு நாளைக்கு நாற்பது கிராம்குள்ளர கார்போஹைட்ரேட். இதுதான் பேலியோ உணவு முறையுடைய ஒரு அடிப்படையான விஷயம். இது நார்மல் வெயிட்ல இருக்கிறவங்களுக்கு. ஒபீஸாக இருக்கிறவங்க கட்டாயமாக கொழுப்புல டெபிசிட் கொடுக்கணும், புரதம் சரியாக எடுக்கணும், கார்போஹைட்ரேட்டை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைக்கணும். இதெல்லாம் பண்ணாங்கன்னா ஒரு ஆரோக்கியமான எடை, ஆரோக்கியமான உடல் நமக்கு கிடைக்கும், வாழ்வு சிறக்கும்.